அமெரிக்க ஆய்வு அறிக்கையின்படி உங்கள் வாழ்நாளில் 8 மாதங்கள் உபயோகமற்ற மெயில் பார்ப்பதிலும், 2 வருடங்கள் போன் பேசுவதிலும், 5 வருடங்கள் வரிசையில் நிற்பதிலும் கரைந்து போகின்றன. எளிமையான சாமர்த்தியமான நேர நிர்வாக யுத்தி என்னவென்றால், எப்பொழுதும் ஒரு நூலுடன் செல்லுங்கள். வரிசையில் காத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை நீங்கள் படியுங்கள். எவ்வளவு காலம் வாழ்கின்றீர்களோ அதுவரையில் எப்படி வாழ்வது என்று கற்றுக்கொண்டே இருங்கள். அநேக மனிதர்கள் பள்ளி படிப்பிற்கு பிறகு புத்தகங்கள் படிப்பதில்லை. அதி விரைவான மாற்றங்கள் நிகழும் இந்த காலகட்டத்தில் புதிய கருத்துக்களை வெற்றியை பெற்றுத்தரும். நல்ல புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு கருத்து அல்லது எண்ணம் உங்கள் குணத்தை மறு வடிவமைக்க போதுமானது. அதுவே உங்கள் உறவு முறைகளை உருமாற்ற உதவும் அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புரட்சிகரமான மாறுதல் ஏற்பட காரணமாகும். ஒரு நல்ல புத்தகம் நீங்கள் வாழும் முறையை மாற்றி அமைக்க வல்லது. ஒருவேளை நமக்கு நடந்த அற்புதங்களை விளக்குவதற்கும் புதியவற்றை வெளிப்படுத்துவதற்கும் கூட அப்புத்தகம் படைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் எந்த உயரத்தை எட்டுகிறீர்கள் என்பது நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள் என்பது அல்ல, நீங்கள் எவ்வளவு நன்றாக சிந்திக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே தீர்மானிக்கப்படுகிறது. என்னுடைய தலைமை தாங்கும் திறன் சொற்பொழிவுகளில் இன்றைய புதிய பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த சிந்தனையாளர்களே மாபெரும் தலைவர்களாக இருப்பார்கள். நான் சொல்வதுண்டு, இனி வரும் 5 வருடங்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட மனிதராய் இருப்பீர்கள் என்பதற்கு 2 முக்கியமான தாக்கங்கள் காரணமாக இருக்கும். ஒன்று, நீங்கள் இணைத்துக் கொள்ள போகும் மனிதர்கள். 2, படிக்கும் புத்தகங்கள். ஏய் பாப்பா, சத்தம் போடாத. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மிகப்பெரிய மனிதர்களின் சிந்தனைகள் நீங்கள் படிக்கும் புத்தகத்தினால் உங்களுக்கு அவர்களுடன் வாழ்ந்த உணர்வு ஏற்படும். உங்களுக்கு முன்னால் இப்பூமியில் வாழ்ந்த பெரும் மனிதர்களின் சிந்தனைகளுக்கு உங்கள் மனதை திறந்து வைத்தீர்களானால் உங்கள் விளையாட்டு மேம்படும், சிந்தனையின் ஆழம் விரிவடையும். மேலும் நீங்கள் புதியதொரு ஞானத்தின் எல்லையை எட்டுவீர்கள். ஆழமாக படிப்பதன் பலன் உலகத்தில் சிறந்த படைப்பாளிகள், அறிவுஜீவிகள் மற்றும் அகத்தூண்டல் அளிக்கும் மனிதர்களிடம் 24 மணி நேரமும் தொடர்பு கொண்டிருப்பதற்கான வாய்ப்பை தரும். நீங்கள் ஆழமாக படிப்பதன் மூலம் உலகின் மிகச்சிறந்த படைப்பாளிகள், அறிவுஜீவிகள் மற்றும் அகத்தூண்டல் அளிக்கும் மனிதர்களிடம் 24 நேரமும் தொடர்பு கொண்டிருப்பதற்கான வாய்ப்பை தருகிறது. இன்று நம் பூமியை கௌரவிக்கும் Aristotle, Emerson, Seneca, Gandhi, Thoreau, Dorothea Brande ஆகியோரும் இன்னும் பல ஆண் பெண் ஞானியர் தங்கள் அறிந்ததை புத்தகங்கள் வழியே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட வாய்ப்புகளை முடிந்த பொழுதெல்லாம் ஏன் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது? இன்று நீங்கள் படிக்கவில்லை என்றால் இன்று வாழவில்லை என்று அர்த்தம். படிக்க தெரிந்தும் நீங்கள் படிக்க தவறினால் அது படிக்க தெரியாதவன் படிக்க விரும்புவது போல் ஆகிவிடும் உங்கள் நிலைமை. இது அருமையான கான்செப்ட்.